அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். தினமொரு ஜோதிட தகவல் பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது அழியாத சொத்து யாருக்கு அமையும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக நம்ம வந்து ஒவ்வொரு பதிவுடன் ஆன்மீக சம்பந்தமான சில விஷயங்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்னைக்கு முதலாவதாக நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, பெண்கள் பெண்களை பொறுத்த வரைக்கும் தலைக்கு பூ வச்சுப்பாங்க இல்லையா, அதை கிழக்கு திக்கு பார்த்து வைத்து கொள்ள வேண்டும். சரிங்க, கிழக்கு பக்கம் முகம் இருக்கிற மாதிரி பார்த்து வச்சிட்டீங்க அப்படின்னா குடும்பமானது வளரும், பணம் வளரும். இப்போ குடும்பமும் சிறப்பாக இருக்கும், பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நிலைக்கு போகலாம். ஆனால் மேற்கு திசையை பார்த்து மலர்களை தலையில் வைத்து கொண்டால், சரிங்களா, பண இழப்புகள் நேரும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா தெரியாமல் கண்ணாடி வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்பில் வீட்டில் வச்சிருவாங்க. அப்போ எப்பொழுதுமே நம்ம வந்து மேற்கு திசை பார்த்து பூ வச்சுக்கிற மாதிரி ஒரு சூழல் அவங்களுக்கு வந்துடும். இது தெரியாமல் செஞ்சது தான். அப்போ அந்த அதனால் பார்த்தீங்க அப்படின்னா பண இழப்புகள் வரும் அப்படின்னு புஷ்ப சாஸ்திரம் அப்படிங்கிறது சொல்லுதுங்க. அடுத்து தர்ம சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிற ஒரு விஷயங்க. இப்போ ஒருத்தர் தான தர்மம் செய்ய போறார் இல்லையா, அதை செய்ய வேண்டாம் என்று தடுப்பவருக்கு நரகத்துக்கு ஒப்பான கண்டங்கள் கண்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தர்மசாஸ்திரத்தில். அதனால ஒருத்தர் தர்மம் கொடுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டு இப்போ செய்கிறார் அப்படின்னா அதை வேண்டாம் அப்படின்னு எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் சொல்லிவிடாதீர்கள். சரியா? ரைட்டு. இப்போ நம்ம வந்து சொத்து அழியாமல் இருப்பது யாருக்கு? ஏன்னா தகப்பனாருடைய சொத்தோ இல்லை மாமனார் வழியாக வர சொத்தோ ரெண்டு விதம் தான் நமக்கு சுயமாக சம்பாதிச்சது. இந்த மூன்று விதத்தில் நமக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மூதாதையர் வழியாக வரலாம், அல்லது மாமனார் வழியாக வரலாம், நம்மளே சம்பாதிக்கக்கூடிய சொத்தாக இருக்கலாம். அப்படி யாருக்கு இந்த சொத்தானது அழியாமல் இருக்கும் அப்படின்னா ஒரு சிம்பிளான ஒரு விதிங்க. செவ்வாய் ரொம்ப ரொம்ப முக்கியம். செவ்வாய் வந்து குரு பார்க்கறாருன்னு வச்சுங்களேன், ஒரு அழியாத சொத்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். உதாரணமாக இப்போ செவ்வாயும் வச்சுக்கோங்க, குருவும் வச்சுக்கோங்க, ரெண்டு பேருமே திதிசூன்யத்தில் போய் மாட்டிக்கிறாங்க. செவ்வாய்க்கு குருவோட பார்வை இல்லை, செவ்வாய் வந்து ஆட்சி உச்சம் பெறலை, இப்படின்னா அந்த நிலையில்லாத ஒரு சொத்து இருப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இப்போ இன்னொரு விஷயம் பார்க்கணுங்க. இந்த செவ்வாயை குரு பார்த்தாலோ ஆட்சி உச்சம் பெற்ற செவ்வாயை பார்த்தாலோ இது ரெண்டும் திரிசூன்யத்தில் இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அழியாத சொத்து உண்டு. ஆனால் முக்கியமாக மறந்துடக்கூடாதுங்க, சுக்கிரன் எட்டாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்க கூடாது. அது ரொம்ப அடுத்த ஒரு விதி. அந்த சுக்கிரன் எட்டில் இருந்ததுன்னா உங்கள் பேரில் சொத்து வாங்கினீங்கன்னா எப்படியா இருந்தாலும் வெளியே போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை அது கொடுத்து விடும். சரிங்களா? ரைட் நண்பர்களே, இதோட இந்த பதிவை முடித்துக் கொள்ளலாம். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.